ஓம் சாய்ராம். பெண் தெய்வங்கள் அப்படின்னாலே சக்தி வாய்ந்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக வாராகி தேவி மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நடக்கக்கூடிய இந்த ஆஷாட நவராத்திரி காலத்தில் வாராகி தேவியை நம்ம வழிபாடு பண்ணுறது நல்லது. எல்லா நாளும் உங்களால் வழிபாடு பண்ண முடியாட்டாலும் பரவாயில்ல, இந்த பஞ்சமி திதி நாளில் மட்டும் அம்பாளை நீங்கள் வழிபாடு பண்ணலாம். முக்கியமாக அவளுக்குரிய மூல மந்திரமோ அல்லது ஓம் வாராகியை போற்றின்னு எளிமையான மந்திரங்கள் சொல்லி அவளை நம்ம வழிபாடு பண்ணலாம். இன்றைக்கி மதியத்திலிருந்து பஞ்சமி திதி தொடங்கி நாளைக்கு மதியம் வரைக்கும் இருக்குது. நீங்கள் நாளைக்கு காலையில் கூட நீங்கள் இந்த மந்திரங்களை சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் நான் உங்களுக்கு ஒரு மந்திரம் கொடுத்துருக்கேன். இது அகத்தியர் அருளிய ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம தினமும் சொல்கிறதுனால காரியத்தடை அப்படிங்கிறது நீங்கும். அதே நேரம் பார்த்திங்கன்னா ஏதாவது நோய்கள் இருந்தால் அதுவும் நீங்கும்னு சொல்லுவாங்க. முடிஞ்சால் நீங்கள் 108 முறை ஜெபம் பண்ணலாம். அல்லது நீங்கள் 18 முறையோ 27 முறையோ உங்கள் வசதிக்கு தகுந்தபடி நீங்கள் அம்பாளை நினச்சி நீங்கள் இந்த மந்திரங்களை சொல்கிறதுனால நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேம்படும்.